Hi viewers, welcome to Neyveli Samayal. நான் உங்கள் ஜெயந்தி. நம்ம இன்னைக்கு வெல்லம் சேர்ந்து அரிசி, வெள்ளை அரிசி புட்டு அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நவராத்திரியோட வெள்ளிக்கிழமைகளில் எல்லார் வீடுகள்லேயும் இந்த புட்டு வந்து ரொம்ப ஃபேமஸாக எல்லோரும் நைவேத்தியம் பண்ணுவாங்க. அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது. ரொம்ப எளிமையாக இதை பண்ணலாம். இதை நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அரிசி மாவு வறுத்த, அதை மிஷினில் அரைச்ச அரிசி மாவு எடுத்துட்டுருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சது பச்சரிசி மாவை எடுத்துட்டுருக்கேன். அதே அளவில் கொஞ்சம் ஒன்றே காலுக்கு கொஞ்சம் கம்மியாக நல்ல பாகு வெல்லமாக எடுத்து வச்சுக்கணும். அது அப்புறம் நம்ம பாகு வைக்கணும். இப்போ இதை வந்து ஒரு வாணலில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா சிம்மில் முதல்ல அடுப்பில் வச்சுட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓரளவு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி இது வந்து லைட்டாக நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஆனால் வந்து தீஞ்சிடக்கூடாது. அது மாதிரி இதை வறுக்கணும். இதை ஃபைனலாக வறுத்துட்டு நான் எப்படி வறுக்கணும்னு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. கைவிடாமல் நல்லா கலரிண்டே இருக்கணும், இல்லைன்னா தீஞ்சிரும். யங்ஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுட்டு பண்ணணும். இல்லை ரொம்ப கொஞ்சம் சூடு ஆகிடுத்து வானல் அப்படின்னா நல்லா சிம்முக்கே போயிடணும். போயிட்டு நல்லா வந்து இதை வறுக்கணும். ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த அரிசி மாவோட வாசனை வர வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்துட்டு இருக்கணும். கலர் ஆனால் சேஞ்ச் லைட்டாக தான் சேஞ்ச் ஆகணும், ரொம்ப கருத்துடக்கூடாது. அது மாதிரி பார்த்துக்கணும். இது வந்து ஒருத்தரும் ஒரு ஒரு மெத்தடில் பண்ணுவாங்க. இது என்னோடய மெத்தட். நல்லா சாஃப்டாக நல்லா வரும் பார்க்குறதுக்கு. இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்ல கலர் மாறினது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இன்னொரு ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் தான். லைட்டாக கீழே ஒரு ப்ரௌன் கொடுக்க ஆரம்பிக்கும் போது எடுத்துடணும். அது பாருங்கள், இப்போ இது மாதிரி ஒரு ப்ரௌன் வருது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரோமா வரும் உங்களுக்கு. இப்போ ஒரு டவரால் ஓரளவு தண்ணி வந்து லைட் வார்ம் வாட்டர் எடுத்துருக்கோம். ஏன்னா மாவு வந்து நம்மளுக்கு ரொம்ப சூடாக இருக்குது, அதனால இது லைட் வார்ம் இருந்தாலே போதும். இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சால்ட் போட்டிருக்கோம். அப்புறம் அந்த ஃபுட் கலர் அது போட்டாலும் சரி, ஃபுட் கலர் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த மஞ்சள் பொடி போட்டிருந்தாலும் சரி. நான் வந்து அந்த 2 கலர் சேர்த்து போடுறேன். ரெட்டும் ஒரு ஆரஞ்சும் சேர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஃபுட் கலர் போட்டிருக்கோம். போட்டு இதை இப்போ நல்லா இது மாதிரி ஸ்டிர் பண்ணி வச்சுக்கணும்.
கலந்தாச்சா? இப்போ பார்த்தா இது நல்ல ஒரு கலர் வரும். இது புட்டுக்கு வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அதுக்காக இதை மாதிரி பண்ணணும். இப்போ பண்ணிவிட்டு இப்போ இந்த மாவு வந்து இப்போ நல்லா சூடாக இருக்குது. இதில் கொஞ்சமாக ஊற்றணும், நிறையாலாம் கடகடன்னு ஊற்றிடக்கூடாது. இவ்வளோதான். கொஞ்சமாக ஊற்றிட்டு கை தொட்டிங்கன்னா சுடும். இப்போ தான் வறுத்துருக்கும். அதனால் இதை வந்து இப்படி நல்லா வந்து கலரி விடணும். அந்த கட்டி கட்டி தட்டும் இல்லையா, அதை கட்டி தட்டாமல் நல்லா ஒரு 5 நிமிஷம் இதை கலரணும். கட்டிலாம் உதுத்து உதுத்து கலரணும். இதுதான் இந்த ஸ்டேஜ் ரொம்ப முக்கியம். இதில் இது மாதிரி பார்த்துக்கோங்க. நல்ல கரண்டியால் தேய்ச்சி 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 விட்டுட்டு கலருங்க. இது கலரும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூடு ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம கையால் தொடலாம், அது மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் லேசாக தெளிச்சுக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா கொச கொசன்னு ஆகிடும். அதனால் இதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் பண்ணிவிட்டு அது எப்போ முடிக்கணும்னு சொல்கிறேன் நான் பாருங்கள். இது மாதிரி பண்ண பண்ண அது என்ன ஆகிடும்னா அந்த மாவோட குவான்டிட்டி அப்படியே கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகி கொடுக்கும். பாருங்க, இதுதான். இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் தண்ணி அப்படியே கொஞ்சம் ஊற்றின அப்புறம் பார்த்தா கை தொடலாங்கிற லெவலுக்கு வந்தவுடனே கையாலேயே இதை ஈஸியாக கரைச்சி விடுறது, இந்த கட்டியை எடுத்து விடுறது ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த வாசனை அப்படியே பயங்கர வர ஆரம்பிச்சிடும். அந்த வெந்நீர் சேர்த்து பிசைய பிசைய பிசற பிசறதுன்னு சொல்கிறது இது. இப்போ இது மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு இப்போ ஈஸியாக நம்ம வந்து ஆறிடும். அதனால கையால் நல்லா இது மாதிரி கலந்து விடணும். எப்போ இதை நிறுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி பொல பொல பொலன்னு வரணும். இப்படி பிடிச்சா பிடிக்கணும், பிடிக்க வரணும் ஃபுல் மாவையும். அப்புறம் அப்படி விட்டால் அப்படி விடணும். அதுதான் பதம். இப்படி ஒரு புடி பிடிச்சா பிடிக்க வரணும். அந்த அளவுக்கு தண்ணியை ஃபுல்லாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்து இதை மாதிரி பண்ணிடணும். பண்ணிவிட்டு இப்போ கட்டி இல்லாமல் நல்லா வந்து கையால் நல்லா கலந்து விட்டுக்கணும். இது ஒரு ஸ்டேஜ். இதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த புட்டு சாஃப்டாக வர்றதுக்காக இதை வந்து நல்லா வந்து மாவு சலடையில் வச்சு சலிக்க போகிறோம். சலிக்கிறதுங்கிறது வந்து எப்படின்னா நம்ம அந்த அரிசி மாவு சலிக்கிற மாதிரி அப்படியே கடகடன்னு இறங்காது. ஏன்னா இது வந்து நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்கோம் இல்லையா, பெசரி இருக்கோம் இல்லையா, பிசையில் பிசறி இருக்கும். அதனால் அதை சலடையில் வச்சு தேய்ச்சி தான் வந்து எடுக்கணும். ஸோ இப்போ அதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம்.
இப்போ இதை ஒரு சலடையில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கணும், ரொம்ப போடக்கூடாது. இதை வந்து இப்படி வேகமாக முதல்ல ஒரு சலிச்சுட்டிங்கன்னா முதல்ல இறங்குறது இறங்கிடும், அதுக்கப்புறம் அப்படியே இருக்கும். அப்போது இதை வந்து கையால் இப்படி தேய்ச்சி விட்டு தான் இறக்கி ஆகணும், வேறு வழி கிடையாது. நம்ம நல்லா பெசரி விட்டு நல்லா பண்ணியிருந்தோம்னா கடகடன்னு சீக்கிரமாகவே இறங்கிடும். இருந்தாலும் அடியில் கொஞ்சமாக கப்பி வந்து வரும். ரொம்ப ஜாஸ்தியாக கப்பி வந்துடுது அப்படின்னா அது மிக்சியில் வந்து ஒரு அடி அடிச்சுட்டு திருப்பி சலிச்சு எடுத்துட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப அடியில் கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னா நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடலாம். பார்த்தா தெரியும். இப்போ இது இவ்வளோ சாஃப்டாக அப்படியே இறங்கணும். இது மாதிரி எல்லா மாவையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு இட்லி பானை, அதில் வந்து தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சாச்சு. மேலே இது மாதிரி ஒரு பாத்திரம் போட்டு வேட்டில் வேக வைப்போம் இல்லையா, அதே மாதிரி ப்ராசஸ் தான். அதில் இப்போ இதை அப்படியே ஃபுல்லாக போட போகிறோம். இது மலர்ந்து வேகிறதுக்கும் இடம் வேணும், அதனால் உங்களோட குவான்டிட்டி பார்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா ஒரே டயத்தில் பண்ணலாம். இப்போ எனக்கு வந்து இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நான் 2 தடவையாக வேக வைக்க போகிறேன். வேக வைக்கிறதுக்கு என்ன இது க்ரைட்டீரியா அப்படின்னா, நல்லா நீங்கள் மூடி போட்டு வேக வச்ச உடனே ஒரு நல்ல வாசனை வரும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே. ஏன்னா வெந்நீர் நல்லா கொதிச்சிருது கீழே, அதுக்கப்புறம் தான் வைக்கிறோம். நல்ல ஒரு வாசனை வரும்போது அதை எடுத்து கொட்டிடணும். இப்போ பாருங்கள், இப்போது பேலன்ஸ் இவ்வளோ மாவு இருக்குது. நான் இதை அடுத்த வேட்டில் தான் பண்ண போகிறேன். இதுலேயே பண்ணினோன்னா சரியாக வேகாது. இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடணும். மூடி போட்டு டைட்டாக மூடிட்டு ஒரு மேக்ஸிமம் 7 to 8 minutes வந்து இது இருக்கணும். அது நல்லா நம்மளுக்கே ஒரு வாசனை வரும் தெரியும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு கொட்டிடணும். இது பாருங்கள், ஒரு 8 to 10 minutes இது வந்து நல்லா வந்து வெந்திருக்கு. இப்போ பார்த்தாலே நமக்கு நல்ல ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிக்கும், அந்த மாவோட வேகிற ஸ்மெல்லு. ஸோ இதுதான் போதும். இந்த லெவலில் வந்து இப்படி தொட்டு பார்த்தீங்கனாலும் தெரியும், இது மாதிரி நல்லா இப்படி இப்படி திரி திரியாக வர மாதிரி இருக்கும். அது மாதிரி வந்ததுன்னா இதை நம்ம எடுத்து கொட்டிட்டு, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இன்னொன்று வேக வைக்காமல் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இதை வந்து அடுத்தது திருப்பி இன்னொரு ஏட்டில் வைக்க போகிறேன். நீங்கள் ஒரே இதில் வைக்க போகிறீங்க அப்படின்னா இதை வச்சுட்டா அப்படி கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்கும். அதை வந்து ஒரு தோசை திருப்பியால் அப்படியே ஃபுல்லாக கீறி கீறி விட்டு திருப்பி பொல பொல பொலன்னு பண்ணிடணும். இப்போ அந்த 2 ஏட்டையுமே நல்லா வேக வச்சு எடுத்துட்டாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டாவது ஏட்டு கொட்டினோடனே இது மாதிரி கட்டி கட்டியாக தான் இருக்கும். இதை வந்து ஒரு தோசை திருப்பியோ இல்லை கரண்டி வச்சு நல்லா அப்படியே பொல பொலன்னு பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே ஆறினோடனே சூப்பராகிடும். இப்போ திருப்பி அதே வானல் எடுத்துகிட்டு இருக்கோம். எடுத்துக்கிட்டு வெல்லம் வந்து ஒரு 1.25 மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு 1.25க்கு கொஞ்சம் கம்மியாக வந்து வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நம்மள நல்ல திதிப்பு வேணும் அப்படின்னா அந்த 1.25க்கு 1.25 எடுத்துக்கலாம்.
இல்லைன்னா அதோட கூட கண்டிப்பாக எடுத்துடாதீங்க, கொஞ்சம் குறைச்சி எடுத்தாலும் ஓகே தான். ஸோ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். பாகு வந்து என்னென்னா அந்த டங்குன்னு கெட்டியாக அடிக்கணும், அது மாதிரி பாகு. அதை நான் காமிக்கிறேன். முதல்ல இது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு விட்ருங்க. நல்லா வெல்லம் கரையட்டும். இதில் வந்து மண்ணு கிண்ணு இருக்காது, அதனால அதை அப்படியே எடுத்துகிட்டு உங்கள் வெல்லத்தில் குவாலிட்டி பார்த்துட்டு வேணாட்டி வடிகட்டிட்டு திருப்பி போடுறதுனாலும் போடுங்க. ஸோ இது இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். வெல்லம் இது மாதிரி நல்ல ஒரு நம்ம குவான்டிட்டியை பொறுத்து, நம்ம குறைச்சலாக எடுத்தோம்னா சீக்கிரம் பாகு வந்துடும். கொஞ்சம் நிறையா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஆகும். நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அதுவுமே ஒரு இது. இதில் நான் வந்து கொஞ்சம் இப்போ ஏலக்காய் பவுடரும் வந்து ஆல்ரெடி போட்டு ஆட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணோம், எப்படி டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இப்போ இது லைட்டாக உருட்டுற பதத்துக்கு வருது இல்லையா? ஓகே, இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆகும். இப்போ பாருங்க, இப்போ லைட்டாக குழ குழன்னு உருட்டுற பதத்துக்கு வருது. இதை தக்காளி பதம்னு சொல்லுவோம். இந்த பதம் வந்து புட்டுக்கு போகாது. இப்போ என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு நல்லா உருட்டிட்டு ஒரு தட்டுல போட்டோம்னா டங்குன்னு சத்தம் கேட்கும். அந்த இது அந்த இப்போ இது போட்டால் சத்தம் கேட்காது. இப்போ இருக்கிற பதத்துக்கு இப்போ நம்ம போட்டோம்னா டங்குன்னு சத்தம் கேட்கும். அதுதான் வந்து பதம். பாகு வந்து ரொம்ப சூடா இருக்கும். அதனால கண்டிப்பா ஒரு இது மாதிரி சின்ன பவுல்ல தண்ணி வச்சுக்கிட்டு அதுல கொஞ்சமா போட்டுட்டு ஒரு செகண்ட் கழிச்சு மெதுவா உருட்டி பாருங்க. அது மாதிரி டெஸ்ட் பண்ணும்போது இந்த அடுப்பை வந்து சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ அகைன் கொஞ்சமா எடுத்து பார்ப்போம். போன தடவையோட கொஞ்சம் வந்து கெட்டி ஆயிருக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ தண்ணிக்குள்ள இது போட்டோம்னா வந்து நமக்கு கை சுடாது, தைரியமா நீங்க இது பண்ணலாம். இப்போ நல்லா உருட்டை வருது. உருட்டை வந்துட்டு இதை இப்படி தட்டுல இப்படி போட்டு பார்க்கணும். டங்குன்னு சத்தம் கேட்கறதா? ஸோ இதான் பதம். ஓகேவா? இது மாதிரி சத்தம் கேட்கணும், இது மாதிரி வரணும். இப்போ நம்ம அதுக்குள்ளேயே இன்னும் ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுத்து, இதோட ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த பாகை எடுத்து நம்ம அளவெல்லாம் கரெக்டா எடுத்துருக்கோம், அதனால கவலையே பட வேண்டாம். டைரக்டா அந்த புட்டுல அப்படியே போட வேண்டியது, அப்படியே கொட்டிக்கலாம்.
கொட்டிட்டு இது இப்படிதான் இருக்கும். ஒரு செகண்ட் அப்படியே விட்டுருங்க. மெதுவாக அந்த கரண்டியால ஜாகிரதை, மேலே அந்த பாகு வந்து செம்ம ஹாட்டாக இருக்கும். யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தடா புடான்னு பண்ணக்கூடாது. ஸ்லோவாக அழகாக வந்து இதை பண்ணி விட்டுருணும். என்னடா அது இவ்வளோ பொல பொலன்னு பண்ணினோம், இப்போ திருப்பி இப்படி கட்டி ஆயிட்டேன்னு கவலைப்பட வேண்டாம். அது வந்து ஆறினா அப்புறம் திருப்பி பழையபடி வந்து அப்படியே சாஃப்ட் ஆயிடும். இப்போ என்ன பண்ணணும் உங்களோட வேலை அப்படின்னா, இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே வச்சுட்டு போய் ஜஸ்ட் டேக் ரெஸ்ட், அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் ஆகணும். அரை மணி நேரம் கழிச்சு வந்துட்டு திருப்பி வந்து ஒரு ஷார்ப்பா இருக்கிற அந்த தோசை திருப்பி எடுத்து மெதுவாக அப்படியே கீறின மாதிரி பண்ணீங்கன்னா சூப்பரா வந்து பளபளன்னு ஆயிடும். இப்போ இதை ஃபுல்லா கலரி வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. இப்போ ஃபைனலா என்ன பண்ணணும் இதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேங்காய் துருவல். தேங்காய் வந்து நிறைய நல்ல பெரிய தேங்காய் ஒன்று எடுத்துட்டு அந்த அதோட அடி கருப்பு வராத அளவுக்கு நல்ல மேல சின்னதாக துருவிட்டு கொஞ்சம் நெய் போட்டு வறுத்துட்டு கலர் மாறாத அளவுக்கு வறுத்துடணும். ஏன்னா இது ஒரு 4-5 நாள் வரைக்கும் இதை அழகா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நெய்யை போட்டு வறுத்துட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்ல அதோட ஷெல்ஃப் லைஃப் இருக்கும். அதனால வறுத்துட்டு அதை அப்படியே போட்டுடணும். ப்ளஸ் முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக நறுக்கி நிறைய வந்து நெய்யில போட்டு ஆட் பண்ணிடணும். இதெல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு இது பாருங்க, இப்பவே கொஞ்சம் சரியாயிடுது. இப்போ ஆனாலும் இந்த குட்டி குட்டி கட்டி கட்டியா இருக்கு இல்லையா, இது வந்து இது ஆறின உடனே அப்படியே பொல பொலன்னு ஆயிடும். ஒரு லைட்டா உதுத்து விட்டாலே உதிர்ந்துரும். அவ்வளவுதான் புட்டு. சூப்பரா பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஏலக்காய் முன்னாடி போட்டேன் நான் ஆல்ரெடி. ஓகே
ஓகே, அந்த இது வந்து நல்லா ஆறின உடனே திருப்பி ஒரு தோசை திருப்பியால் நல்லா வந்து கீறி விட்டோம் அப்படின்னா கட்டைகள் இல்லாமல் திருப்பி பல பொல பொலன்னு வந்து அந்த புட்டு ரெடி ஆகிடும். இதில் வந்து அப்புறம் நிறைய கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு ஃப்ரை பண்ணி போட்டுட்டு தேங்காய் வந்து நல்லா துருவிட்டு அதையும் ஒரு லேசாக வந்து வறுத்துட்டு போட்டோம் அப்படின்னா ஒரு 2-3 நாள் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் அழகாக வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, அந்த புட்டு வந்து பண்ணின அன்னைக்கு இருக்கிறத விட நெக்ஸ்ட் டே வந்து இன்னும் அந்த வெல்லம்லாம் சேர்ந்து அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஈஸியான இந்த ஒரு ரெசிபி, கொஞ்சம் டைம் மட்டும் கன்சியூம் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணுங்கள். Thank you.